வணக்கம். நான் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். கடந்த ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் தமிழ்நாட்டில் 40,000த்திற்கு மேற்பட்ட விவசாயிகள் உற்பத்தி நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
சரி, எங்கேயாவது நிறுத்தி நான் அப்புறம் முடிஞ்சோடனே கூப்பிட்றேன். இங்கே வா முதல்ல, இங்கே வண்டியில்.
கோரிக்கைகள் என்னவென்றால், விவசாயிகளுக்கு குறைந்தபட்சம் வளர்ப்பு கூலியாக கிலோவுக்கு 20 ரூபாய் இருந்தால் மட்டுமே கட்டுப்படியாகும் என்கிற நிலையிலே நிறுவனங்கள் வெறும் 6 ரூபாய் 50 பைசாவை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த 2013ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு கறிக்கோழி பண்ணை விவசாயிகள், பெரு நிறுவனங்கள், அரசு ஆகிய மூன்று தரப்புகளையும் உள்ளடக்கி முத்தரப்பு பேச்சுவார்த்தை ஆண்டுதோறும் நடத்தி கூலி உயர்வு வழங்க வேண்டும் என அரசாணை பிறப்பித்திருந்தும் இதுவரை அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை அரசாணை அமல்படுத்தப்படவில்லை. கடந்த 4 மாதமாக விவசாயிகள் எடுத்த முயற்சியின் காரணமாக, சங்கத்தின் முயற்சியின் காரணமாக மீண்டும் தமிழ்நாடு அரசு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த கோரி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இயக்குனர் அவர்களும் விவசாயிகளுடைய அனைத்து கோரிக்கைகளையும் கேட்டு பெற்றிருக்கிறார். உற்பத்தி நிறுத்த போராட்டம் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அரசாங்கத்தினுடைய வழிகாட்டுதலை நம்பி நாங்கெல்லாம் எங்கள் நிலங்களை எல்லாம் அடமானம் வைத்து கடன் பெற்று கடனை கட்ட முடியாமல் சொத்துக்களை இழந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த கடன்களை எல்லாம் தள்ளுபடி செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு வளர்ப்பு கூலியாக கிலோவுக்கு 20 ரூபாய் வழங்கணும். அந்த FCR என்னக்கூடிய விவசாயிகளை சுரண்டுகிற முறையை உடனடியாக அதை தடை செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு நலவாரியம் அமைத்திட வேண்டும். மின் கட்டணத்தை முழுமையாக விவசாயத்திற்கு எப்படி உரிமையாக வழங்குகிறார்களோ அதுபோல கோழி பண்ணையாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்கிற உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வைத்து இன்னைக்கு 2000த்திற்கும் மேற்பட்ட கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் இங்கு கூடியிருக்கிறோம். 40,000த்திற்கு மேற்பட்ட விவசாயிகள் கோழி உற்பத்தி நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு விரைந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தணும். இன்னைக்கு இங்க முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு தேதி குறித்து அறிவிக்கணும். முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி கூலியுயர்வு பெற்றுத் தரவில்லை என்றால் நாங்கள் கோழி வளர்க்க மாட்டோம். தமிழ்நாட்டில் பிராய்லர் கோழிக்கு கடுமையான தட்டுப்பாடு ஏற்படும். மக்கள் போராட்டமும் வெடிக்கும். ஏன்னா நாங்க எத்தனை நாளைக்கு நஷ்டத்துக்கு கஷ்டத்துக்கு கோழி வளர்க்க முடியும்? நிறுவனங்கள் எங்களை அடிமைகளாக நடத்துகின்றன. அரசு தான் எங்களை கோழி பண்ணை போட சொல்லிச்சு, கோழி வளர்த்த சொல்லிச்சு. அப்ப கோழி பண்ணை போட சொல்லிட்டு எங்களை கடனாளி ஆக்கிட்டு கோழியை வளர்த்த சொல்லிட்டு நாங்க நிலத்தை இழந்து கொண்டிருக்கிறோம், கடனிலே உழன்று கொண்டிருக்கிறோம். எனவே தமிழ்நாடு அரசும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் இதற்கு உடனடியாக தீர்வு கிடைக்கல அப்படின்னா நாங்க இங்கிருந்து கிளம்பல, இங்கதான் இருப்போம் என்பதை நாங்கள் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.